ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா doctor Muthulakshmi Reddy. Doctor Muthulakshmi Reddy இந்தியாவோட, அதாவது சவுத் இந்தியாவோட ஃபஸ்ட் டாக்டர் அப்படின்னு சொல்லப்படுறவங்க. நிறைய விஷயத்தில் ஒரு லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியாக இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் விமனாக போனவங்க எல்லாருமே வந்து இவங்க தான். அதே போல் வந்து இவங்களை பற்றி படிக்கிறதுல நமக்கு ஒரு பெருமை. ஏன்னா அவங்க தமிழ்நாட்டில் உள்ள புதுக்கோட்டையை சேர்ந்தவங்க. பார்க்கலாம் அவங்கள பற்றி. முத்துலட்சுமி ரெட்டி எப்போ பிறந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 July 1886, 1886 July 30. இந்த ஜூலை 30 தான் வந்துட்டு என்னவா செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் டேவாக வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் செலிப்ரேட் பண்ணுறாங்க, மருத்துவமனை தினமாக. இவங்களோட பேரண்ட்ஸே பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர் கேஸ்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்ட ஒரு பேரண்ட்ஸ் தான். அவங்க அப்பா நாராயணசாமி, அம்மா சந்திரம்மாள். அப்பா வந்து லாயர், அதே போல் அம்மா வந்துட்டு ஒரு தேவதாசி. தேவதாசி அப்படின்னா கோயிலுக்கு வந்து சாமிக்கு வந்து சில பெண்களை வந்துட்டு சேவை செய்கிறதுக்கு அமுச்சு வச்சுருவாங்க. அதுவும் அந்த நேரத்தில் மோஸ்ட்லி வந்து இசை வேளாளர் கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க மோஸ்ட்லி பெண்களை வந்துட்டு தேவதாசியாக வந்து கோயிலில் அமுச்சு வச்சுருவாங்க. அது மாதிரி ஒருத்தவங்க தான் வந்து அவங்க அம்மா. வீட்டோட எதிர்ப்பை மீறி நாராயணசாமி வந்து சந்திரமாலை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்க வந்து ஒரு பிராமின் ஃபேமிலி. இவங்க அப்பா நாராயணசாமி. அதே போல் இவங்களோட முத்துலட்சுமி ரெட்டியோட ஹஸ்பண்ட் பேர் வந்து சுந்தர ரெட்டி. இந்த ரெட்டியை தான் நமக்கு அவங்களோட பேரில் வச்சுக்கிட்டாங்க முத்துலட்சுமி ரெட்டின்ட்டு. எந்த ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டையில் வந்து திருக்கோகர்ணம் அப்படின்ற ஊர், புதுக்கோட்டையில் உள்ள திருக்கோகர்ணம். இவங்க பிராமின் ஃபேமிலி பார்த்தோம். அதே போல் இவங்களோட ஸ்டடீஸ், இவங்களோட கல்வியை பொறுத்தவரை நான் சொன்ன ஃபஸ்ட்டு சவுத் இண்டியன் டாக்டர் அப்படின்னு சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் இவங்க புதுக்கோட்டையில் உள்ள மகாராஜா காலேஜ், புதுக்கோட்டை மகாராஜா காலேஜில் இது வந்து ஒரு அதிகமாக வந்து ஆண்கள் மட்டுமே படிக்கிற ஒரு காலேஜ். இதில் படிக்க சேர்ந்த ஃபஸ்ட்டு விமன், ஃபஸ்ட்டு கேர்ள் யாருன்னு பார்த்தீங்கன்னா முத்துலட்சுமி ரெட்டி 1904இல். இதில் சேர்றதுக்கும் நிறைய எதிர்ப்புகள் வந்தது. அவங்களோட ப்ரொஃபஸர்ஸ் எல்லாம் வந்துட்டு இவங்க கிளாஸில் இருந்தால் நான் கிளாஸ் எடுக்க மாட்டேன் அப்படின்னு தான் சொன்னாங்க. அப்போதைய புதுக்கோட்டையில் உள்ள மகாராஜா மார்த்தாண்ட பைரவ தொண்டைமான் இவங்களோட ஹெல்ப்னால தான் வந்து மகாராஜா காலேஜில் வந்து இவங்களுக்கு சீட் கிடச்சது.
எந்த ப்ரொஃபஸர் வந்துட்டு கிளாஸில் இருக்கிறப்ப வந்துட்டு இவங்க கிளாஸில் இருந்தால் நான் எடுக்க மாட்டேன், பாடம் நடத்த மாட்டேன்னு சொன்னாங்களோ அவங்களே வந்து கடைசியாக இவங்க போகிறப்ப, இவங்க தான் கோல்டு மெடலிஸ்ட். ஸோ இவங்க போகிறப்ப எழுதி கொடுத்தாங்களாம், நான் பார்த்ததுலேயே மிகச்சிறந்த மாணவர் அப்படின்னு சொல்லி முத்துலட்சுமி ரெட்டியை பாராட்டி எழுதி கொடுத்தாங்க. 1907 சென்னை மெடிக்கல் காலேஜில் படிக்கிறாங்க. இப்போயும் வந்து எதிர்ப்பு வருது, பெண் எப்படி படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது பனகல் ராஜா. 1912 சவுத் இண்டியன், நான் சொன்னால தென்னிந்தியாவின் முதல் பெண் மெடிக்கல் டிகிரியை படிக்கிற முதல் பெண். ஃபஸ்ட் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வந்து ஆனந்தி கோபால் கோஷி. இவங்க வந்து ஒரு north Indian south Indian women யார் ஃபஸ்ட்டு வந்து மெடிக்கல் டிகிரி படிக்கிறா 1912 முத்துலட்சுமி ரெட்டி. அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட் விமன் ஹவுஸ் சர்ஜனாகவும் இருக்காங்க. நெக்ஸ்ட்டு இவரோட அரசியல் வாழ்க்கையில் முத்துலட்சுமி ரெட்டி எப்படி உள்ளே வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, first government of India act 1990. இந்த 1919 கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்டை பொறுத்த வரையும் விமனை அவங்களுக்கு வந்து ஓட் பண்ணவும் ரைட்ஸ் இருக்குது, எலெக்ஷனில் நிற்கவும் ரைட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு they can அப்படின்னு சொல்லி அவங்க 1919 ஆக்ட் மூலமாக சொல்கிறாங்க. அதுலேருந்து நம்ம மெட்ராஸ் பிரசிடென்சிக்கு ஒரு ரெசல்யூஷன் 1921 போடுறாங்க. அதன்படி 1926 தமிழ்நாடு லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சிலில், அதாவது மேலவையில் முதல் பெண், அதுவும் வந்து நாமினேட்டட் மெம்பர், நியமன உறுப்பினர். ஓகேவா? எலெக்ஷன் வச்சு தேர்ந்தெடுக்கப்படுற உறுப்பினர் கிடையாது, நியமன உறுப்பினராக முதல் முதல்ல தமிழ்நாடு லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சிலில் 1926 முதல் பெண் யார் பார்த்தீங்கன்னா முத்துலட்சுமி ரெட்டி. இதே போல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எலெக்ஷன் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சிலோட எலெக்ஷனில் நின்னவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமலாதேவி. அவங்க தான் முதல் பெண். ஆனால் அவங்க வந்து ஜெயிக்கலை, தோற்றுருப்பாங்க கமலாதேவி. 1929 லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியில் முதல் பெண், அதுவும் இவங்க தான். யார்? முத்துலட்சுமி ரெட்டி. 1930 வந்து இதை வந்து ரிசைன் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சால்ட் சத்தியாகிரகால உப்பு சத்தியாகிரகம் நடந்துட்டு இருக்கப்போ காந்தி கைது பண்ணுறது வந்து கண்டித்து நிறையா பேர் அவங்களோட பதவிகளை ரிசைன் பண்ணுவாங்க. அதனால லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி மெம்பர் பதவியை 1929 மெம்பராக இருப்பாங்க. 1930 காந்தி அரெஸ்ட் பண்ணுறதை கண்டித்து இவங்களும் வந்து ரிசைன் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் விமன் டெபுட்டி ஸ்பீக்கரும் வந்துட்டு முத்துலட்சுமி ரெட்டி தான். சென்னை கார்பரேஷனோட முதல் டெபுட்டி மேயர் முதல் துணை மேயரா இருக்கிறாங்க. இதோட இந்த பட்டம் வந்து பதவிக்கு பேர் வந்து ஆல்டன் விமன் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் துணை மேயர், first deputy CM of Chennai corporation யாருன்னு பார்த்தீங்கன்னா முத்துலட்சுமி ரெட்டி. அதே போல ஃபர்ஸ்ட் விமன் டெபுட்டி ஸ்பீக்கரும் வந்து இவங்க தான். நெக்ஸ்ட் என்னென்ன ஒரு முக்கியமான இவங்களால முடிஞ்ச முக்கியமான என்னென்ன நல்லது வந்து நம்மளுக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றது பார்த்துலாம். 1930ல வந்துட்டு தேவதாசி ஒழிப்பு, அதுக்கு வந்து ஒரு மசோதாவை இவங்க தான் ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. தேவதாசி பில், தேவதாசி ஒழிப்பு மசோதா, அபாலிஷன் ஆஃப் தேவதாசி பில் அப்படின்றத இன்ட்ரடியூஸ் பண்றாங்க முத்துலட்சுமி ரெட்டி. இதுக்கு எகெயின்ஸ்டா வந்துட்டு சட்டமன்றத்திலேயே வந்து சத்தியமூர்த்தி என்ன சொல்றாங்க, இல்ல நீங்க பேசுறது தேவதாசியை வந்து ஒழிக்கிறது வந்து ஆகம விதிகளுக்கு எதிராக இருக்கு, இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இவங்க வந்துட்டு அதுக்கப்புறம் வெளில வராங்க. வந்துட்டு பெரியார் வந்து சப்போர்ட் பண்றாரு. ஏமா ஆகம விதிகளுக்கு ஆப்போசிட்டா இருக்கிறப்ப ஒரே ஒரு கம்யூனிட்டியை சேர்ந்த இசை வெள்ளாளர் அந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க மட்டும்தான் வந்து தேவதாசிகளா போகணுமா? அப்போ இது வந்து ஆகம விதிகளுக்கு புறமானதுன்னா அனைத்து பெண்களுமே தேவதாசியா ஆக்கிடலாமே அப்படின்னு சொல்லி நீங்க கருத்தை முன்வைங்கன்னு சொல்லி பெரியார் ஒரு எடுத்து கொடுத்திருக்காரு அப்படின்றது ஒரு கதையா இருக்கு. 1930ல சத்தியமூர்த்தி இப்படி எதுக்குறாங்க, திரும்பவும் போயிட்டு பேசுறாங்க. இது மாதிரி எல்லா கம்யூனிட்டி பெண்களும் வந்துட்டு தேவதாசிகளா போகட்டுமே, அது எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி பேசுறப்ப சட்டமன்றம்லேயே அமைதியா இருக்கு. சட்டமன்றம் ஃபுல்லா அமைதியா இவங்க ஸ்பீச்சை கேட்டுட்டு அமைதியா இருக்காங்க. ஆனாலும் அவங்க ஆட்சி காலத்துல வந்து அந்த பில் வந்து ஆக்டா மாறல. இது எப்ப மாறிச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா 1947ல abolition of devadasi system act அப்படின்றது ஓமலூர் ராமசாமி ரெட்டியார், தமிழ்நாடோட சிஎம் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார், இவங்க தான் வந்து விவசாயிகளின் முதல்வர் அப்படின்னு சொல்லப்படுற ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் தான் வந்து devadasi system, abolition of devadasi system act அப்படின்றத சட்டமா கொண்டு வராங்க. இதை வந்து ஜஸ்டிஸ் பார்ட்டி, நீதி கட்சியா இருக்கட்டும், திருவிக்கா, பெரியார் எல்லாமே வந்து இதை சப்போர்ட் பண்றாங்க. இந்த பொட்டு கட்டும் சடங்கு, அதுதான் தேவதாசி சிஸ்டம். பொட்டு கட்டு சடங்கு வந்து சட்டத்திற்கு புறமானது. அந்த பெண்களை வந்து திருமணம் அவங்க பண்ணிக்கலாம், அது அவங்களோட உரிமை அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம தேவதாசிகளை ஆக்குறதுக்கும் அதுக்கு ஹெல்ப் பண்றவங்களுக்கும் வந்து 5 ஆண்டுகள் சிறை அப்படின்னு சொல்லி இந்த சட்டம் அப்படின்றது சொல்லுது. நெக்ஸ்ட் வந்து 1930ல ஆல் இந்தியா விமன் கான்ஃபரன்ஸ், அனைத்து இந்திய பெண்கள் மாநாடு அப்படின்றது புனேல நடக்குது. இந்த அனைத்து இந்திய பெண்கள் மாநாடு அப்படின்றது புனேல 1930ல நடக்குது. இதை ஆர்கனைஸ் பண்றது முத்துலட்சுமி ரெட்டி. இந்த Indian women conference, all Indian women conference அப்படின்றது ஃபர்ஸ்ட் 1927ல தொடங்குறாங்க. அது மட்டும் இல்லாம 1930ல ஆதரவற்றோருக்கு ஒரு மறுவாழ்வுக்காக அவ்வை இல்லம் அப்படின்றத சாந்தோம்ல தொடங்குறாங்க. இந்த சாந்தோம்ல இருந்த அவ்வை இல்லம் இப்போ அடையார்ல இப்போ வரையும் செயல்பாட்டுல இருக்கு. 1930ல தொடங்குறாங்க. 1933ல இருந்து 1937 வரை விமன் இந்தியா அசோசியேஷன் சொல்லப்படுற WIA women India அசோசியேஷனோட பிரசிடென்டா இருந்திருக்காங்க. எக்ஸப்ட் 2 வருஷத்தை தவிர 1933ல இருந்து 1947 வரை இருந்திருக்காங்க. இந்த விமன் இந்தியா அசோசியேஷன் பத்தி பார்க்கும்போது இது 1917ல தொடங்குறாங்க. யார் தொடங்குனது அப்படின்னு கேட்டீங்கன்னா Annie Besant, Dorothy Generosa, Margaret Cousins, இவங்க தான் இதோட தொடங்குறாங்க. 1923ல அவங்களோட தங்கை வந்து கேன்சரால இறக்குறாங்க. 1923ல ஒரு டாக்டரா இருந்து கூட என்னால ஒன்றும் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாட்டுக்கு போய் இந்த கேன்சரை வந்து அவங்களோட இறப்பை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு நிறைய படிச்சுட்டு 1949ன்னு ஒரு புக்கில் கொடுத்துருக்காங்க, 1952ன்னு ஒரு புக்கில் கொடுத்துருக்காங்க. அப்போ வந்துட்டு cancer relief hospital, cancer institute அப்படின்றத அடையாறுல தொடங்குறாங்க. 1949ஆவும் இருக்கலாம், 1952ஆவும் இருக்கலாம். கேன்சர் அதாவது புற்றுநோய் மறுவாழ்வு மருத்துவமனை இப்போ வந்து அது வந்து பெரிய கேன்சர் ரிசர்ச் இன்ஸ்டியூட்டா இருக்கு அடையாறுல. இதோட ஃபவுண்டேஷன் யார் போட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போதைய PM Nehru.
1954ல் Tamil Nadu Madras State Welfare Advisory Board இதோட ஃபர்ஸ்ட் விமன் சேர்மனாக வந்து செலக்ட் பண்ணுறாங்க முத்துலட்சுமி ரெட்டியை 1954ல். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.